திமுக அடுத்த முறை ஆட்சிக்கு வராது. பிரசாந்த் கிஷோர் அதிரடியான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்கும் ஸ்கிப் செய்யாமல் வந்து பாருங்க. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புரிதல் ஒன்று ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம் என்று நானும் எதிர்பார்க்கிறேன். ஓகேங்களா? உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த முறை ஆட்சிக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் சொன்னதை நம்ம சாதாரணமாக எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கலாமா, அல்லது எப்பேற்பட்ட விஷயங்களா வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து சில விதமான சந்தேகங்கள் என்பது எழுந்திருக்கிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமா அடுத்த முறை ஆட்சிக்கு வர வேண்டிய ஒரு தகுதிகளும் திராணிகளும் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்களுக்கு இருக்குதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அது இல்லை அப்படின்றத நம்ம திரும்ப திரும்ப சொல்லிடலாம். அதுக்கு ரீசனபிள் ஃபேக்டாக வந்து நம்ம நிறைய விதமான விஷயங்களை சொல்லலாம். இந்த நிறைய விதமான விஷயங்களே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்திகளாக அது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிரும் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த முறை எனக்கு தெரிந்து ஆட்சிக்கு வருவது சற்று சந்தேக பார்வைதான் அப்படின்றத இங்க தெள்ள தெளிவாக சொல்லி இருக்கிறத நம்மளால வந்து இங்க பார்க்க முடிகிறது நண்பர்களே. அப்போ டெஃபினெட்லி ஆட்சிக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து வர வாய்ப்பு இல்லை ப்ரோ, அப்படி தானே சொல்றீங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா மேபி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் நண்பர்களே. ஏன்னா இந்தியா கூட்டணி ஒருவேளை ஆட்சியை அமைக்கிறதுக்கான முழுமையான எஃபர்ட்டை தனிப்பட்ட முறையில் எதனா போட்டு எனக்கு தெரிஞ்சு எதனா பண்ணாங்க அப்படின்னா 2026ஆம் ஆண்டு தமிழகத்தினுடைய தேர்தலில் ஸ்டாலினுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கொடுக்கலாம், மக்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஓகேங்களா நண்பர்களே? இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவுடைய அடுத்த முறை ஆட்சிக்கு அவர்கள் வருவதை நினைத்தோம் என்றால் தடுக்கலாம் முடியும். தடுக்கக்கூடிய அளவிற்கு பெரிய ஆட்கள் எல்லாம் வந்து திமுகவினர் வந்து கிடையாது. ஸோ ஆனால் அங்கே இருக்கக்கூடிய திமுகவினருடைய விசுவாசிகளும் என்னுடைய நண்பர்களும் வந்து இருக்கிறாங்க. அவர்களுக்கு நாங்கள் நிறைய சொல்லியிருக்கிறோம். ஸோ விட்டுடாதீங்க, ஜெகன் பண்ண தப்ப பிஆர்எஸ் பார்ட்டியுடைய சந்திரசேகர ராவ் அவர் பெற்ற இரண்டு பேருமே தென்னிந்தியாவின் பாகுபலிகள் என்று அழைக்கப்பட்டார்கள். மேற்கு வங்கத்தின் முதலமைச்சர் தன்னுடைய அந்த இரும்பு பெண்மணி அப்படின்றதையும் அசைக்க முடியாத ஒரு நபர் அப்படின்றதையும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேக் பானர்ஜியோ இல்லை மற்றவர்கள் மூலமோ தொடர்ந்து அந்த உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஓகேங்களா? ஆனால் நம்முடைய எப்படி சொல்றது திமுகவுடைய தலைவரும் அதை உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஸோ இவர்கள் செய்த தவறை நீங்கள் செய்யாதீர்கள் தலைவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இருக்கிறாரா. ஸோ கரெக்ட் தான், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆணவம் பதவி கிடைத்தது என்ற அகங்காரத்தில் ஜெகன் ஆடினார், சந்திரசேகரா ஆடினார். ஸோ அதுதான் உண்மை.